வணக்கம். நம்ம சேனலை பார்க்கக்கூடிய செவன் பாயிண்ட் ஃபைவ் reservation ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் பல பேருக்கு பல குழப்பங்கள் இருந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து இப்போ இன்ஜினியரிங் வந்து கவர்மெண்ட் காலேஜில் மட்டும்தான் ஃபுல் ஃப்ரீயா, இல்லை Private காலேஜில் நம்ம வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் சேரும்போது ஃபுல் ஃப்ரீயா சார்? ஏன்னா மிகப்பெரிய பயத்தை வந்து பல பேருக்கு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. சார், நம்ம வந்து கவர்மெண்ட் காலேஜுக்கு நீங்கள் போனால் மட்டும்தான் உங்களுக்கு நாலு வருஷம் நீங்கள் ஃப்ரீயாக இன்ஜினியரிங் படிக்க முடியும், Private காலேஜுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா வந்து பணம் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தை வந்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
அரசு பள்ளிகளில் படித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மூலம் தொழிற்கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுடைய கல்விக்காக கூடிய செலவு, கல்வி கட்டணம், விடுதி கட்டணம், ஏன் கலந்தாய்வு கட்டணம் உள்ளிட்ட அனைத்தையும் இந்த அரசு ஏற்றுக்கொள்ள முன்வந்திருக்கிறது என்பதை.
உண்மையான நிலவரம் என்ன? உண்மையாகவே நமக்கு வந்து ஃப்ரீயா இல்லையா? நாலு வருஷம் நம்ம இன்ஜினியரிங் ஃப்ரீயாக படிக்க முடியுமா முடியாதா? ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுங்கிறதான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello T T Gs. அதாவது முதல்ல நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல எம்பிபிஎஸ், அதாவது குறிப்பாக நிறைய மாணவர்கள் இன்னைக்கு நீட் எக்ஸாம் எழுதி அதில் எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. அதுவும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது. அதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அருமையான திட்டம் தான் இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு. அப்போ இருந்த நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு திட்டம். இந்த திட்டம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஆயுஷ் படிப்புகள் எல்லாம் இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்ஜினியரிங்கு, அக்ரிகல்ச்சரு, வெட்டினரி, அதுக்கப்புறம் ஃபிஷரிஸு, லா, இந்த மாதிரி தொழில் சார்ந்த படிப்புகள்லையும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். கொண்டு வந்து இப்போ இது வந்து நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. உண்மையை சொல்லணும்னா நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்மளுடைய T N E A counselling வழியா, இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வழியா நீங்கள் கவர்மெண்ட் காலேஜுக்கு போனாலும் சரி, Private காலேஜுக்கு போனாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் சீட்டு கிடைச்சிட்டாவே நீங்கள் ஒத்த ரூபா பணத்தை பே பண்ண தேவையில்லை. நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலினே சொல்லுவார் பாருங்க.
அரசு பள்ளிகளில் படித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மூலம் தொழிற்கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுடைய கல்விக்காக கூடிய செலவு, கல்வி கட்டணம், விடுதி கட்டணம், ஏன் கலந்தாய்வு கட்டணம் உள்ளிட்ட அனைத்தையும் இந்த அரசு ஏற்றுக்கொள்ள முன்வந்திருக்கிறது என்பதை.
பார்த்துட்டீங்களா? அவர் என்ன சொல்றாரு? கல்லூரி கட்டணம், அதன் பிறகு விடுதி கட்டணம், அதன் பிறகு கலந்தாய்வு கட்டணம் எல்லாத்தையுமே அரசே செலுத்தும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு. இன்னொரு முறை பாருங்க.
இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் தொழில் படிப்புகளில் கல்லூரியில் சேரக்கூடிய மாணவர்கள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர்கள் மனம் மகிழக்கூடிய வகையில் ஒரு செய்தியை, ஒரு அறிவிப்பை மகிழ்ச்சியோடு நான் வெளியிட காத்திருக்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசு பள்ளிகளில் படித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மூலம் தொழிற்கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுடைய கல்விக்காக கூடிய செலவு, கல்வி கட்டணம், விடுதி கட்டணம், ஏன் கலந்தாய்வு கட்டணம் உள்ளிட்ட அனைத்தையும் இந்த அரசு ஏற்றுக்கொள்ள முன்வந்திருக்கிறது என்பதை.
இப்போவும் பார்த்துட்டீங்கல்ல, உங்களுக்கு இப்போ புரிய வந்திருக்கும். உண்மையான நிலவரத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுங்கிறது நம்மளுடைய டிஎன்இஏ கவுன்சிலிங் வழியாக நீங்கள் போய் படிக்கும் போது தான் உங்களுக்கு கிடைக்கும். தனியாக நீங்கள் எந்த வழியாக போனாலும் உங்களுக்கு கிடைக்காது. அதுவும் நான் என்ன விஷயம் சொல்கிறேன்னா, எல்லா படிப்புகள்லையும் குறிப்பாக எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஆயுஷ் படிப்புகள், அதுக்கப்புறம் இப்போ engineering, agriculture, veterinary, law, fisheries, இந்த மாதிரி எல்லா படிப்புகள்லையும் வந்திருந்தாலும் இன்ஜினியரிங் படிப்புல மட்டுமே கிட்டத்தட்ட நமக்கு பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு சீட் இருக்கு. இது இந்த வருடம் அதிகரிக்க கூட வாய்ப்பு இருக்கு. இந்த இடங்கள்ல உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடம், அது பிரைவேட் காலேஜ்ல கவர்மெண்ட் காலேஜ்ல எங்க சீட்டு கிடைச்சாலும் உங்களுக்கு கல்லூரி கட்டணம், விடுதி கட்டணம், அதாவது உங்களுடைய கலந்தாய்வு கட்டணம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உங்களுடைய காலேஜ் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் ஒத்த ரூபா வாங்கவே மாட்டாங்க. உங்களுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா நம்மளுடைய ஜிஓலே இருக்குங்க. அவங்களுடைய அந்த டிஎன்ஏ வெப்சைட்ல நீங்க அப்ளை பண்ணீங்களா, அதுலயே கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது ஜிஓ இரநூத்தி இருபத்தி ஒன்று, அதாவது வந்து கரெக்டாக சொல்லணும்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் அடிப்படையில் அன்னைக்கு வந்து நம்மளுடைய சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு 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 தீர்மானம் தான் இந்த தீர்மானம். அது அதன் அடிப்படையில் பார்க்கும்போது government school, government school, corporation schools, அப்புறம் முனிசிபல் ஸ்கூல்ஸு, அப்புறம் Adi Dravida and tribal welfare schools, அப்புறம் Kallar reclamation schools, forest department schools, school manager by government departments, இந்த ஏழு வகையான பள்ளிகளில் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு முழுவதும், அதாவது இப்போ நீங்கள் ஒரு இன்ஜினியரிங்கில் ஒரு காலேஜில், Private காலேஜில் உங்களுக்கு சீட்டு கிடைச்சிருச்சு, ஏதோ ஒரு கோர்ஸு சிஎஸ்சியோ ஐடியோ ஏடிஎஸ்ஓ ஏஎம்எலோ எது கிடைச்சாலும் ரைட்டு, அது கவர்மெண்ட் காலேஜாக இருந்தாலும் ரைட்டு, Private காலேஜாக இருந்தாலும் ஒத்த ரூபா பணம் உங்கள்கிட்ட வாங்கக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய அந்த டிஎன்ஏ வெப்சைட்லேயே அந்த ஜிஓலேயே போட்டிருக்காங்க. Tuition fees, hostel fees, development fees, எது எந்த பணமும் உங்களுக்கு வாங்க மாட்டாங்க. எல்லா பணத்தையுமே நம்மளுடைய மாநில அரசு, தமிழ்நாடு அரசு உங்களுக்கு செலுத்தும். நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா பணமும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கவர்மெண்ட், நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து உங்களுடைய காலேஜுக்கே போட்டு விட்ருவாங்க. நீங்கள் எந்த பணத்தையும் கட்ட தேவையில்லை. நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், எல்லாமே இலவசம், இலவசம், இலவசம். ஏன்னா நான் சொன்னா நம்ப மாட்டீங்கன்னு தான் நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே சொல்லட்டும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்ததா உங்கள்கிட்ட நான் சொன்னேன். ஸோ நம்ம ஒன்று மொதல் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு மொதல் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல நமக்கு சீட்டு கிடைக்கணும். அதுக்கப்புறம் அதில் பணம் வாங்குறாங்க வாங்கலைங்கிறதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். ஏன்னா எங்கே வாங்கினாலும் உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க.
நமக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபீஸ் கமிட்டிக்கு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் தெரிவிக்கலாம். அதனால முதல் நமக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் சீட்டு கிடைக்கணும். இங்கே யாருமே முன் வர்றது இல்லை, பின்னாடியே போயிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு இங்கே மாதிரி பிரச்சனை இருக்குது சார், இங்கே வந்து சீட்டு கிடைச்சிச்சு, எங்களுக்கு பணம் வாங்குறாங்கன்னு யாராவது தைரியமாக வெளியில வந்து சொல்றதுக்கு யாராவது ஆள் இருக்கீங்களா? நம்மளுடைய சேனல் இருக்கு, உங்களுக்கு நம்ம நம்ம இருக்கிறோம். நம்ம நீங்கள் யாரும் கவலைப்பட வேணாம். நீங்கள் Private College இப்போ உங்களுக்கு அந்த எங்கெங்கெல்லாம் சீட் இருக்குது சார், இன்ஜினியரிங் நான் படிக்கணும், ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் எனக்கு சீட்டு வேணும், எந்தெந்த கல்லூரிகள்ல எனக்கு சீட் இருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்குன்னு நம்ம வேக்கன்சி லிஸ்ட் போன வருஷம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் எந்தெந்த கல்லூரிகள்லாம் இடங்கள் இருந்தது, இந்த பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு இடங்கள் எங்கெங்க இருந்துச்சுன்னு நீங்கள் பார்க்கணும்னா Pdf வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. உங்களுக்கு மேற்கொண்டு இன்னும் தகவல் வேணும்னா நம்ம தனியாகவே இதுக்குன்னு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மாணவர்களுக்குன்னு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் உருவாக்கியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி இப்போ இனிமேல் அப்ளை பண்ண முடியாது, இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணுற டேட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒருவேளை நீங்கள் எஸ் நோ அப்படிங்கிற ஆப்ஷன் இருந்ததுன்னா டிஎஃப்சி சென்டரில் போய் க்ளீன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் எஸ்ன்னு வந்தாதான் ரேங்க் லிஸ்ட்டு தனியாக வரும். நீங்கள் ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் சீட்டு கிடைச்சா நாலு வருஷங்க, நாலு வருஷம் ஃப்ரீயாக படிக்கிறது மட்டும் இல்லை, நம்மளுடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் இப்போ கொண்டிருக்க கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான திட்டம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்துலேருந்து உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்க போகுது எல்லாருக்குமே. அப்போ பார்த்துங்க, பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம், நீங்கள் நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிக்கும்போது நாற்பத்தி எட்டாயிரம் கிடைக்குது. நாற்பத்தி எட்டாயிரம் பணம் ஃபுல் ஃப்ரீ எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு வாய்ப்பாக நீங்கள் தக்க வச்சுக்கணும். ஸோ அதனால் இந்த வாய்ப்புகள் இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் ஜிஓலையே ஜிஓலையே அவங்க போட்டிருக்காங்க, எல்லாமே என்கிட்ட இருக்குது. அதனால யாரையும் ஏமாற்ற முடியாது. மாணவர்கள் எல்லாருமே தைரியத்தோட ஒரு ஒரு உற்சாகத்தோட இருங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கல்லூரியில் கிடைக்கும், எந்த வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் நமக்கு சீட்டு கிடைக்காம போனாலும் இந்த T N E A கவுன்சிலிங்கில் நம்ம பொதுவாக இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம பங்கேற்றுக்கலாம். இந்த பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு இடம் நமக்கு கிடைக்கலன்னா கூட, ஏன்னா போட்டிகள் இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, அதிகமான போட்டியாக இருந்து நமக்கு சீட்டு கிடைக்காம போச்சுனாலும் கூட மற்ற இருக்கு பார்த்தீங்களா, இது செவன் பாயிண்ட் ஃபைவ், அது இல்லாமல் நூறுல ஏழு புள்ளி அஞ்சு போச்சுன்னா மிச்சம் என்ன, தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு, அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தி நாலு சீட்டு இன்னும் இருக்குது. அந்த இடங்கள்ல நீங்க போட்டி போடலாம், அதுக்கு போட்டி போடலாம். இது உங்களுக்கு கிடைக்கலன்னா அதுல போட்டி போடலாம். நமக்கு ஜென்ரல்லையாவது சீட்டு கிடைச்சிரும், இது இல்லைன்னா அது. நீங்க ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவீங்க. அதனால கவலைப்படாம இருங்க. ஏன்னா உங்களுக்கு புரிய வைக்கணும், ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுல Private காலேஜுக்கு போனாலும் முழுவதும் இலவசம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எவனாவது வந்து உங்க உங்களை சுற்று வட்டாரத்தில் இருக்க யாராவது பணம் வாங்குறாங்க ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுலாம், ஐயோ அது எல்லா காலேஜ்லையும் கிடையாதுன்னு ஏதாவது யூடியூப் சேனல்ல எங்கேயாவது வந்து இது பண்ணாங்கன்னா நம்ம முதலமைச்சர் சொன்னார்ல, அதை எடுத்து படமா காட்டுங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேளுங்க.
நம்ம ஜிஓலையே போட்டிருக்க, அதை எடுத்து காமிங்க. உனக்கெல்லாம் படிக்க தெரியாதாப்பா, நீ படிக்க தெரியாத ஆளா, ஒன்று வீடியோ பார்க்க தெரியாதா, எதுவுமே தெரியாத ஆளா அப்படின்னு அவங்கள்ட்ட நீங்கள் கேளுங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ வெளிப்படையாக உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்கிறோம், ஆனால் அதை மீறி மக்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் இதுக்கு மேலே நம்ப வைக்கிறேன்னா நம்ம தலைவர் அவரையே வர சொல்லி பேச சொன்னாதான் நீங்கள் நம்புவீங்க. ஸோ அதனால் நம்பணும், எல்லாத்தையும் நம்பணும். நமக்கு எல்லாமே இலவசம் தான். தைரியத்தோடு இருங்க. நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்லேருந்து வந்துட்டே இருக்கும். நன்றி, வணக்கம், பாய் பாய், TTG.